ஆ சொல்லுங்க. எங்க? ஆ, ஆ, எப்படி உடல்நிலை எப்படி இருக்கு? பரவாயில்லையா? கொஞ்சம் மூஞ்சியில
உடல்நல பரவாயில்ல சார்.
ஆ,
கம்பத்தில் கம்பம் அங்கே மெட்ராஸ் எல்லாம் போயிட்டு இப்போ கம்பம் வந்துட்டேன்.
ஆ, ஆ. பார்த்தேன் பார்த்தேன். நான் கூட அனுப்பிச்சிருந்தீங்க. ரொம்ப நல்லது. ம்.
ஆ சரிங்க சார்.
வாங்க, எனக்கு தினம் வாங்க. காலையில ஒரு ஒரு நாளைக்கு ஆறு டு ஏழு.
ஏகப்பட்ட சார் ஏகப்பட்ட கிளாஸ் வச்சுட்டீங்க இப்போ.
ஆமா, ஏழு கிளாஸ் நடக்குது. ஏழு கிளாஸ் எல்லா நாடுகளுக்கும் எல்லா நாடுகளுக்கும் முடிச்சு பண்றேன்.
அப் அப்போ அப்போ அந்த எ- எந்த கிளாஸுக்கும் நான் வந்துக்கலாம்.
ஆ, எதுக்கு வேணா வரலாம் நீங்க.
நான் வந்துக்கலாம். ஆ சரிங்க சார்.
ஆமா, காலையில நாலு இரவு எட்டு வரைக்கும் ஏழு வகுப்பு இருக்கு.
ஆ இப்போ நைட்டு எட்டு மணிக்கெல்லாம் வருது. ஆமாம்.
ஆமா.
ஆ இத்தனை கிளாஸ் எப்படி சமாளிக்கிறீங்க?
இப்ப என்ன பண்ண நேரமே இதுக்கே அப்புறம் எப்படியாவது உலகத்தை கொண்டுட்டு போய் ஆகணுமே.
ம். ஆமாம். சரிங்க சார். சரிங்க. இப்போ நீங்கள் வந்து கடுமையாக முயற்சி பண்ணுறீங்க.
ஆமா.
கடுமையாக முயற்சி பண்ணுறீங்க. இப்போ எத்தனை பேர் ஆள் நம்ம மாதிரி செட் ஆகிருக்காங்க?
ஆ.
நெருக்கி நெருக்கி ஃபாலோ பண்ணி எத்தனை பேர் வந்திருக்காங்க?
ஆ, வந்துட்டு தான் இருக்காங்க. வ- வந்துட்டு தான் வந்துட்டு தான் இருக்காங்க. அது நீ அவங்க அவங்க பிறருக்கு சொல்லி தர்ற அளவுக்கு இப்பதான் கேள்வி பதிலெல்லாம் கேட்டு இப்பதான் பழக இப்ப நீங்க இப்ப கேள்வி பதில் கேட்டு இப்பதான் பழகிட்டு இருக்காங்க.
ஆமாம். அதுதான் அதான் சார். பழகிட்டு இருக்காங்க.
ம்.
அதான் ரொம்ப கஷ்டம். பாவம். அதாவது வந்து இது வந்து நம்ம என்னதான் பண்ணாலும் சொந்த முயற்சி வேணும்.
ஆ. ஆமா ஆமா.
ஆர்வம் வந்து அவங்க சொந்தமா இப்ப நம்மளே இப்ப அஹ், சொந்தக்கார்ட்ட ஒரு எங்க எங்க மச்சான்ட்ட சொல்லும் போது அது எப்படி சாப்பிடாம இருக்க முடியுது, ஒரு வேளையா சாப்பிட வேணாமா அப்படின்னு தான் இப்படிதான் ஆள்கிட்ட பூரா வருது.
ம். ம்.
வாயிலிருந்து வர்றதெல்லாம் சாப்பாடை விடுறதுக்கு அப்பா ரொம்ப கஷ்டம்.
ம். ம்.
எப்படி சார் இந்த மாயையிலிருந்து ம உலகத்தை விடுபட்டு கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கே.
அது போராடி வந்துட்டு தானே இருக்காங்க. அது உடல் கெட்டு போனப்பதான் வருவாங்க. நாம என்ன பண்ணணும்னு கேட்டா, கெட்டு போனதுக்கு அப்புறம் வரட்டுங்க.
இப்ப எ-
கெட்டு போனதுக்கு அப்புறம் வரட்டும்.
இல்ல நம்ம பொதுவா சொல்றேன். அதாவது வந்து இந்த உணவுன்ற மாயை என்றது பயங்கரமான மாயை.
ம்.
அதிலிருந்து விடுபடுறது அப்போ நம்ம இப்ப அஹ், ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட சுகர் டெஸ்ட் பண்ணி
ம்.
இ- இப்பயும் நார்மல் தான் இருக்கு நம்மளுக்கு.
ம்.
ம். இப்பயும் ஆஹ், ஆமா, நூறுக்குள்ளதான் இருக்கு.
நூறு நூறுக்குள்ளதான் இருக்கு. ம்.
ஃபாஸ்டிங் எல்லாமே அந்த அவங்க வந்து நூற்றி ஐம்பது போட்டிருக்கேன்.
ம். ம்.
நம்மளுக்கு உம், சாப்பிட்ட பிறகு நூற்றி சொச்சம் தான் இருக்கு, கொஞ்சம் தான் இருக்கு.
ம்.
நூற்றி பத்தோ அதுக்குள்ளதான் இருக்கு.
ஆ, வலியெல்லாம் பரவாயில்லையா?
ஆஹ், வலி வந்து அதான் சார் மொத்தத்துக்கு இதான். நீங்க சொன்ன மாரி உணவு தான் எல்லாம். நம்ம உணவு குறைக்க குறைக்க எல்லா வலியும் போயிருது.
ம்.
கை வலியெல்லாம் வந்து இந்த உணவு குறைச்சோம்னா குறையுது. பழையபடி சாப்பிட்டோம்னா கொஞ்சம் கூடுது. இப்படியே தான்.
சரி செய்யுங்க. இப்படியே அரைங்குறையுமா செய்யுங்க. இது இது வரைக்கும் செலவில்லாம இருக்கிறீங்களே அதுவே போதும் இல்ல.
ஆ அத அதாவது வந்து இப்ப பய அதாவது இப்ப நம்ம வைத்திய முறை வந்து பயங்கரமான வை இது வந்து சித்தர்கள் முறை.
ம்.
இது வந்து நம்ம நீங்க நம்ம வெங்கடேசன் எல்லாம் கண்டுபிடிச்சு குடுத்தது. பயன் பயன்படுத்துறவங்களுக்கு ரொம்ப லே- இது மகத்தான வைத்தியம்.
ஆமா. அதுதான் மேலை நா அதுதான் மேலை நாட்டை போய் சந்திச்சுட்டு வந்தேன்.
மகத்தான வைத்தியம்.
ஒரு ஜெர்மனி மக்களை போய் சந்திச்சேன். நேர்ல சந்திச்சேன். ஜெர்மனி மக்களை நேர்ல சந்திச்சேன்.
போ போயிட்டு வந்துட்டீங்களா?
ம்.
ஆ இந்த பாண்டிச்சேரி மீட்டிங்லயா நேராவே போயிட்டீங்களா?
ம். பாண்டிச்சேரி மீட்ல போய் எல்லாத்தையும் சந்திச்சேன். ஒரு பத்து இருபது பேர் சந்திச்சேன். இந்த ஜெர்மனி அஹ், ஜெர்மனி தலைமை தமிழ் துறை தலைவர்கள், அப்புறம் அந்த ஜ- ஈவா வைல்டன் நேரில் சந்திச்சேன்.
ஆ.
ஈவா வைல்டன். ஆ,
ஆ வேல்டு ஆமா. ஆ சரி.
ஈவா வைல்டன் நேரில் சந்திச்சேன். அப்புறம் வந்து அஹ், ஜான் லூக் சேவியர்.
யாரோ பே உங்க பேரன் பேரன் அவரு?
ஆமா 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 ஆமா. ஈவா வெல்டன் சந்திச்சேன். வாகைவியன்.
ஆ.
ஆமா ச- பாத்தியா?
ம்.
வாகைவியன்.
ம்.
வாகைவியன்.
ம். ம். ம்.
ஆ ஏ, இவனு பாரு, இன்னைக்கு என்ன சாப்பிட்டீங்க?
ஆ குட் ஈவினிங்.
தர்பூசணி சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன சாப்பிட்டீங்க? தாத்தா சொல்லு, என்ன தர்பூசணி சாப்பிட்டேன்னு சொல்லுங்க. தர்பூசணி சாப்பிட்டீங்க, பலாப்பழம் என்ன சாப்பிட்டீங்க? சப்பாத்தி, தர்பூசணி, மிச்சரு, என்னென்னமோ தின்னுருக்குறாங்க.
இவருக்கு எத்தனை பத்து இவர் பத்து வயசு ஆகுதா?
இல்ல இல்ல இல்ல, இப்ப மூன்றரை முடிஞ்சு மூணே முக்கால் நாலு கிட்ட போயிட்டு இருக்குது.
வயசு நா- நாலு வயசு தானா?
நாலு கீழே தான், இன்னும் நாலு முடிச்சு நடக்கல.
ஆ.
இப்பதான் எல்லாம் அரையும் குறையுமா போயிட்டு இருக்குது.
ஆ.
எதுவும் சளி இல்லாம இருக்குது. அரை உணவு தான்.
ஏ, ஏ, அரை உணவு.
குறை அரை உணவு தான்.
ஆ.
இயற்கை பாதி, செயற்கை பாதி. இயற்கையை பாதி, செயற்கை பாதி. அவங்க அம்மா வந்து அவங்க அம்மா வந்து இயற்கையா இருந்தாலும் இங்க செயற்கையா தான் கொடுக்குறாங்க எல்லாரும்.
செயற்கை பாதி.
எல்லாம் முட்டாளுங்க, எல்லாம் பூரா கூ முட்டைங்க எல்லாமே.
அப்படியா? இட்லி தோசை கொடுத்துருது அவங்க அம்மா. ஆமா.
அது முட்டாளு முட்டாளு கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. படு முட்டாளு இருக்காங்க இல்லையா?
அது இந்த எங்க எங்க மருமகள் அப்படிதான் இருக்கு.
இப்ப இவங்களுக்காவது தெரியும், இப்ப நான் எப்படி வாழ்றேன்னு தெரியும். அதனால பயந்து பயந்து கொடுக்க கொடுத்தாலும் அது கொடுத்தா சளி ஏறிச்சுன்னு ஆஸ்பத்திரிக்கு போவேன். சளி ஏறினா தானே அப்புறம் போவாங்க அவங்க. அதனால சளி ஏறாம பாத்துக்கிறது, அப்புறம் காய்கறி கொடுக்கறது, பழங்கள் கொடுக்கறது, திராட்சை கொடுக்கறது.
ஆமா. அது எப்படி சளி சளி வந்துருது?
ஆமா, அது எடுத்துட்டு வந்துருது இல்ல.
சளி வந்துருது.
அதனால வந்து ஐ- நாலு வருஷமா ஆஸ்பத்திரி போகாத ஒரே ஆள் இந்த ஆள் தான்.
ஆ?
ஆமா.
எ- எ- அது ப- இலைகள் பழங்களை கொடுத்து கண்ட்ரோல் பண்றீங்க.
ஆமா, இவங்க இலங்கள் பழங்களை கொடுத்து அவங்க, ஏன்னா சிறுசுல இருந்து அவங்களுக்கு தெரியுது இல்ல. சிறுசுல இருபது வருஷமா என்னை பாக்குறாங்க.
ம்.
அப்புறம் அவங்களும் உணவு கட்டுப்பாட்டுல இருக்கிறாங்க இல்லையா? கண்டபடி கண்டபடி ஒரு
இருக்கிறாங்க.
அவங்களுக்கு என்னமோ
பன்னிக்குட்டி மாதிரி தான் வளர்த்துறாங்க. முழுமையாலாம் வளர்த்துறது இல்ல. ம்.
அதெல்லாம் வந்து இப்போ உங்க வீடாச்சும் சைவ வீடு பூரா சைவ உணவா குடுப்பீங்க.
ம். அதனால தப்பிச்சுட்டு சைவ உணவு இருக்கு. பெ- பெரும்பாலும் சைவ உணவு தான். நீ என்னன்னையா அவங்க அவங்க அப்பா வீட்டு அ,
அது பரவாயில்ல. எங்க எங்க மருமக முட்டையெல்லாம் குடுக்குது. நம்ம என்ன செய்றது?
கொடுமை கொடுமை. அந்த குழந்தை வந்து மலச்சிக்கல் வந்திருக்கு, ரொம்ப துன்பப்படும் கரகம். ரொம்ப மோசமான உணவு. இந்த மாதிரி இவன் சாப்பா அம்மா இவன் துப்பிடுவான்.
அதே சார் இப்ப வந்து
இந்த மாதிரி துப்பிடுவான். அவன் வந்து இயற்கையிலேயே பெரும்பாலும் இயற்கை இருக்குன்னு துப்பிடுவான்.
பரவாயில்லையே! அதாவது வந்து இப்ப முட்டையில மூணு வ மூணு வயசுக்கு மேல தான்ப்பா அதெல்லாம் இப்ப குடலெல்லாம் செமிக்கிறது கஷ்டமா இருக்கும்.
துப்பிடுறான், அவனே துப்பிடுறான்.
கொஞ்சம் ஹார்டா அதெல்லாம் குடுக்காதீங்கன்னு சொன்னா, கேட்க மாட்றாங்க. என்ன செய்றது?
முட்டாள்கிட்ட ஒண்ணும் பேச முடியாது. வெள்ளைக்கார முட்டாள் பண்ண வேலை.
அ, அ, ஆ. அது அதான் நம்ம வெள்ளைக்காரன் பண்ணது.
அந்த வெள்ளைக்கார முட்டாளுக்கு அந்த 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 பன்னிக்குட்டி பண்ண வேலை நம்ம நம்ம குட்டியும் சேர்ந்து பன்னிக்குட்டியா மாறுது.
இப்ப எங்க அ
இந்த வெள்ளைக்கார பன்னிக்குட்டி பண்ண வேலை.
இவங்க அ அ அது அலோபதி டாக்டர்ட்ட போய் என்ன குடுக்கலாம்னு சொன்னோனே, ஆ எல்லாமே குடுக்கலாமேன்றானா அந்த டாக்டரு. என்ன செய்வீங்க?
அவனுக்கு அவரு அவனுக்கு அறிவு இருந்தா தானே. அவங்க இயற்கை இப்ப இவ- இவங்களுக்கு இந்த பெற்றோர்களுக்கு இயற்கைன்னா என்னன்னே தெரியாது.
ஆ.
இயற்கைன்னா என்னன்னு தெரியாது.
ஆமா, ஆமா.
இப்ப இயற்கைப்படி வாழ வேணும்.
ம்.
இயற்கை உணவுங்கிற சொந்த அறிவு கூட கிடையாதுங்க. அதாவது அது ரெண்டு அறிவு இருக்கணும். வெளியறிவு அல்ல சொந்த அறிவு. ரெண்டு அறிவுமே உங்க வெளியறிவு சொந்த அறிவு பயன்படுத்துறதே இல்லை. சொந்த அறிவை
ம். ம்ஹ்ம். அதாவது வந்து ஆ இப்ப வீட்டிலேயே நம்ம வந்து எது நல்லதுன்னு சாப்ட்டு பழக்கி சொல்றோம்.
இது பேசிட்டு இருக்கிறேன், இருங்க நான் வந்துடுறேன், வர்றேன். வர வர இதை வர்ற பே இதை பாசி பேசிட்டு வந்துடுறேன்.
சார் ஏதோ கூப்புடுறார்.
நீ அதில் போய் பாரு, பெருசில போய் பாரு, பெருசில போய் பாரு. வந்துடுறேன். இவர இவர் சொல்லிட்டு வந்துடுறேன். இவருக்கு வந்து இயற்கை உணவு என்னென்ன இவருக்கு கூட சப்பாட்டா கூட என்ன சாப்பிட சொல்லலாம் சொல்லு.
அவருக்கு செல்லு.
சப்போட்டா சாப்பிடுங்க. சப்போட்டா சாப்பிட சொல்ல என்னென்ன சொல்லலாம்? சப்போட்டா, அப்புறம் ஆப்பிள், சப்போட்டா, திராட்சை, அப்புறம் தாத்தா நீர், என்னென்ன சொல்லு சொல்லு சொல்லு.
ம்.
வாங்க வாங்க சொல்லு. என்னென்ன தாத்தா நீர் சா தா- ஆ, தாத்தா நீர், எலும்பு ஏ, தாத்தா நீர் எப்படி தயாரிப்ப?
சொல்லு, சொல்லு. தாத்தா.
தாத்தா நீர் சொல்லு. தாத்தா நீர் எப்படி சொல்லுவ சொல்லு.
அ தாத்தா தா தாத்தா நீர் எப்படி?
தாத்தா நீர் எப்படி செய்வ? எலுமிச்சை தண்ணி போட்டு, அஹ், தண்ணி போட்டு எலுமிச்சை பழம் போட்டு என்ன செய்வ? தண்ணி போடணும், அப்புறம் எலுமிச்சை பழம் ஊத்தணும், அப்புறம் சுடுதண்ணி ஊத்தணும், சொல்லு.
<laughs>
சக்கரை போடணும், அப்புறம் குடிக்கணும். சொல்லு தாத்தா நீர்.
லைம் லைம் டீயா?
ஆ ஆ, அதெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் அதெல்லாம் நான் இருந்தா பண்ணுவாங்க, இல்லாட்டா அவங்க பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு இங்க அறிவு யாருக்கும் கிடையாது.
லைம் டீ. லைம் டீ குடிக்கிறாரா இவருக்கு? குடுக்குறாங்க இவருக்கு.
இருந்தா கேட்பாப்புல. நானே கேட்டேன் தாத்தா நீர்னா அது எலுமிச்சை சாறு, அது ஒண்ணும் இல்ல, சர்க்கரை போட்டு கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டு எலுமிச்சை போட்டு நல்லா சாப்பிடுவோம், அவ்வளவுதான். அது தொடர்ந்து எல்லா பக்கமும் கொடுத்தா தான் நாங்க அந்த வ- வயிறு சுத்தமாகும், கிருமி வராது.
அ அவ்வளோதான். ஆ.
எது நம்ம லெமன் டீ சாப்பிடுறது.
எ- எலுமிச்சை பழம் சாப்பிட்டா கிருமி வராது. ப- கிருமி வராது.
இல்ல, இல்ல.
ஆ,
எலுமிச்சம் பழத்துல இந்த நம்ம சர்பத்து இனி இனிப்பு போட்டு குடிக்கிற
ஆ. போட்டு ஆ, அதே அதே அதேதான் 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 குடிச்சா கிருமி வராதுங்கய்யா.
சர்பத்து இல்லாட்டி வந்து இது சுடுதண்ணியில லெமன் ஊத்தி நாட்டு சர்க்கர.
ஆமா, இது அப்படித்தான் கொடுப்பேன். அதனால கிருமி வராது. அதனால தப்பிச்சிட்டு இருக்காரா.
அப்படியா?
ஆமா ஆமா, அந்த அந்த பன்றிக்குட்டி வைத்தியம் பாக்குறது இல்ல.
அ. ஆ. லெமன் வந்து ஓ!
பன்றிக்குட்டி வைத்தியம்.
லெமன் ஜூஸ் குடுத்தா சளி கண்ட்ரோல் பண்ணிருது.
ஆமா, பன்னிக்குட்டி வைத்தியம் பண்ண இல்ல, அதான் உண்மைதானே.
வைட்டமின் சி. <laughs> அப்ப ஆ.
பன்னிக்குட்டி அவன் போனா கொன்னு ஓடுவான். அவன் ஊசியை போட்டானா கொ- அவ்வளவுதான். குழந்தைக்கு வந்து மரபணு மாறிடுங்க. ஊசி போட்டா குழந்தைக்கு மரபணுவே மாறிடும்.
ஆமா, ஆமா. ம்.
ஊசி போட்டானா மரபணுவே மாறிடுங்க ஐயா.
இ இல்ல, இல்ல. இப்ப இது இப்ப ஊசி விட கொஞ்சம் மாத்திரை, டானிக் தான் குடுக்குறாய்ங்க. இப்ப ஊசி இல்ல.
அதான் மரபணுவை மாத்தி விட்டுருக்க குழந்தை வந்து நேரா புற்றுநோயாலே மாறிடும்.
இல்ல இ இந்த பிள்ளைக்கு பேரனுக்கு
இப்ப தெரியாதுங்க, ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் புற்றுநோய் வரும்.
இல்ல, இல்ல. இது பேரனுக்கு தடுப்பூசி எல்லாம் போடுறாங்களா வீட்ல?
அதெல்லாம் பெ- பெரிய நோயை கொண்டு விட்டுருங்க. பெரிய சக்கரை நோய், மாரடைப்பு, கொடுமையான புற்று.
இல்ல இ இல்ல இல்ல, இல்ல. போடுற போ போ போடுறாங்களா இல்லையா? தடுப்பூசி.
இவங்க போடுற மாதிரி எனக்கு என்னமோ தெரியல, போட்டிருப்பாங்கன்னு தெரியல. அந்த மாதிரிலாம் இல்ல. போடணுங்கிற அவசியம் கிடையாதுங்க ஐயா.
ஐய அவசியம் இல்ல. நம்ம பேரன்கள் ப அத கேட்கிறேன். நம்ம பேரனுக்கெல்லாம் சொன்னாலும் கேட்கறதில்ல போய் போட்டுர்றாங்க.
அது போனா போயிட்டு போகுது, நாம என்ன பண்றோம்?
அ, ஆ.
அது நம்ம உங்க வேலையே இல்ல, அது உங்க வேலையை. அவங்க போட்டா போட்டு போறாங்க, அவங்க பொருள், அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க.
ம். ஆமா. அவங்க மையம் என்னமோ செய்றாங்க.
நான் இங்க கண்டுக்க மாட்டேன் எதுவுமே. அது சொல்லக்கூடாதுங்க, சொல்லக்கூடாது.
ஆ.
இது ஏதாவது வழின்னு சொல்லிட்டு போ. நாம என்ன இவங்க பெரிய ஆளு?
ஆமா.
பெரிய நாம வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, நாடி வர்றவங்களுக்கு உண்மையை சொல்லி கொடுக்கலாம். மற்றவங்க நான் இது யாரும் பெரிய முக்கியமானவங்க அல்ல.
ஆமா. ம்.
இவங்க என்ன பெரிய விஞ்ஞானிகளான்னு கேட்கறேன். விஞ்ஞானிகளே கோட்டை விடுறானுங்க.
ம்.
சாதாரண சாதாரண உயிர் தானே இவங்கெல்லாம்.
ஆமா.
பெரிய அறிவாளிகள் பெரிய எல்லாம் ஒண்ணும் கிடையாது. பெரிய தெய்வ குழந்தைகளா பெரிய காப்பாத்துறது அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
ம். ம்.
ஒரு முக்கியமானது என்ன பரவாயில்ல, சும்மா எல்லாரும் போலதானே இவங்களும் இருக்காங்க.
<laughs>
ஆ?
ஆமா.
இதுக்காக அவங்க மெனக்கெட்டு அவங்க கேட்டாங்கன்னா அந்த குழந்தை ஒழுங்கா கொண்டுட்டு வரலாம்.
ம்.
அவங்களுக்கு இந்த அக்கறை இல்லாதவங்களுக்கு ஆ.
ம். ம்.
ஏதோ அரைங்குறையுமா ஓடிட்டு இருக்குது. ஆ? ம்.
இந்த வயசுலயே தொ பிள்ளைக தொம்ப தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு நெனைக்கிறாங்க. ம்.
தொந்தரவுலாம் கிடையாதுங்க, அந்த ஞானம் இல்லைங்க. அறிவில்லை, அறிவில்லை, அறிவில்லைங்கிறத விஷயமே.
ஞானம் இல்ல. ஆமா. ம்.
பன்னிக்குட்டி மாதிரி தான் நினைப்பாங்க.
ஆமாமா. அதாவது வந்து நம்ம சொல்றது எதுவுமே அவங்க காதுல விழுக மாட்டேங்குது.
ம். ஆமா.
நம்ம நம்ம அந்த சின்ன ப பெரிய பேரே பத்து வருஷம் ஆயிடுச்சு.
ம்.
இந்த சின்ன பேரன கொ இந்த அ இதுலயே பழங்கள்லயே, ஜூஸ்லயே கொண்டு வர்றாங்கன்னு பார்த்தா விடமாட்டாங்க. விடமாட்றாங்க.
அந்த அறிவு இயற்கை அறிவு கிடையாதுங்கய்யா. இயற்கை அறிவு அவங்களுக்கு கிடையாது.
ஆ முட்டையெல்லாம் வேணாம்ப்பா, இப்பயே வேணான்றேன். கேட்க மாட்றாங்க. நம்ம என்னதான் செய்றது தெரியல.
இல்ல, இயற்கை அறிவு கிடையாதுங்கிற நானு. பெற்றோர்களுக்கு இயற்கை அறிவு கிடையாது.
ஆ. ம். இந்த கொஞ்சம் அப்புறம் நானும் விட்டுட்டேன். நம்மளுக்கு என்ன அவங்க பிள்ள என்னமோ செய்றாங்கன்னு சொல்லி விட்டுட்டேன்.
இல்ல, அந்த மரண தண்டனை அவங்களுக்கு கொடுமையான தண்டனை உண்டு.
ஆமா.
அது இப்ப தெரியாதுங்க. பத்து வயசு பாஞ்சு வயசு கொடிய நோயா மாறும்.
ம். ம். ம்.
மரணத்தை கொண்டு போக கூடும் இல்ல, மரணத்தை கொண்டு போகணும் இல்ல. இப்ப ஒரு மனிதன் வந்து நோய்வாய்ப்பட்டு சாகணும் இல்ல.
ஆமா. ஆமா.
அதான் அடிப்படை சிறுசுல இருந்தே நோய்வாய்ப்பட்டா தானே அப்புறம் பெருசா நோ- சிறுசுல இருந்தே நோய்வாய்ப்பட்டா தானே முத்தி சாகணும். புரியுதா?
ஆமா, ஆமா.
இப்ப இருந்தே நோய்வாய்ப்பட்டு தானே சாகணும்.
ஆமா.
இயற்கை அப்படி கிடையாது. இயற்கை வந்து ஆஹ் அந்த அது இயற்கை அது என்ன சொல்லான்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் அந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆனதுக்கு அப்புறம் அந்த அந்த அசைவத்துல ப- பிறக்கறப்ப அசைவம் தான். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் அவனுக்கு மெல்ல மெல்ல வேக வைத்த பழங்கள், வேக வைத்த காய்கறிகள், பழச்சாறுகளை கொடுத்து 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 அந்த குடல்ல இருக்கிற அந்த குடலை சுத்தம் பண்ணிட்டே வரணும். அவன் தனிச்சு இயக்கிறதுக்கு இந்த பதினஞ்சு வருஷம் ஆகுது. அப்ப பெற்றோர்கள் இருந்து விடுதலை அடையறதுக்கு ப- அதாவது விடுதலை அடையறதுக்கு பதினஞ்சு வருஷம் ஆகுது.
ம்.
பெற்றோர்கள் இருந்து விடுதலை அடையறதுக்கு பதினஞ்சு வருஷம் ஆகுது. அப்ப பெற்றோர்கள் அறிவாளியா இருந்தால்தான் அந்த பையன் விடுதலையா மாறுவான்.
ஆமா, ஆமா. ம். ஆமா. ம்.
பெற்றோர்களுக்கு இந்த அறிவு கிடையாது.
ஆமா.
அது வந்து சாபக்கேடு. அது ஏன்னா அந்த மரணத்தை உறுதி செய்யறதுக்காகவே என்ன பண்ணுதுன்னா, இயற்கை என்ன பண்ணுதுன்னா, இந்த மரணத்தை உறுதி செய்வதற்காக பெற்றோர்களுக்கு இயற்கை அறிவை மறைக்குது அது.
ம்.
அதாவது மரணத்தை உறுதி செய்வதற்காகவே பெற்றோர்களுக்கு அந்த சுய சிந்தனை எல்லாம் பண்ணுது அது.
ம்.
என்ன பண்ணுது பெற்றோர்களுக்கு?
இல்ல மரம் அ ஆ. அந்த இத வந்து அந்த அறிவ மறை மறைக்குது. ம்.
ஆஹ் இது தீய இயற்கை அது பண்ணும். அதனாலதான் பெற்றோர்களே வந்து தன் குழந்தைக்கு சாவு பண்ணி அடிக்கிறாங்க.
ம். அடுத்து நா நாலரை மணிக்கு ஒரு கிளாஸ் இருக்கா உங்களுக்கு?
ஆமா, அதுல வாங்க, வர்றீங்களா?
ம். சார் பார்க்குறேன் சார். அ முயற்சி பண்றேன்.
சரி, நன்றி. நாலரை மணிக்கு வாங்க. ஆ.
ஆ சரிங்க சார். நன்றி. ஆ வணக்கம். ம்.